துலா ராசிக்காரர்களுக்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாட்டு, 59வது பாட்டு, 75வது பாட்டு கண்டிப்பாக படிக்கணும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல காலம் வரக்கூடிய வருடம் தமிழ் புத்தாண்டு.
ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு.
துளாராசிக்காரர்களை யாரும் அண்ணே நம்மளை கவனிச்சிடுறேன், நீங்கள் நம்மளை கவனிச்சிருங்கண்ணா, இந்த வேலையெல்லாம் ஆகாது.
எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியது, எதிரிகள் இல்லாத ஒரு சூழல்.
திருமணம் நடக்கும், புத்திர சந்தானம் நடக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் நடக்கும்.
ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னா செயற்கை கருத்தரிப்பு முறையில் அவருக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வழி இருக்கும்.
துளாராசிக்காரர் யாருன்னா எதிர்த்து அவன் காலியாயிருவான், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
துலா ராசிக்காரர்களுக்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாட்டு, 59வது பாட்டு, 75வது பாட்டு கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் ராகு வரார் என்பதை இந்த வருஷத்தில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். துலா ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் பட்டீஸ்வரம் துர்க்கை, எந்த துர்க்கையாவது போகலாம். நான் பட்டீஸ்வரம் என்றது பிரபலமான துர்க்கை என்றதுனால சொல்கிறேன். துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல காலம் வரக்கூடிய வருடம் தமிழ் புத்தாண்டு. எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். திருமணம் நடக்கும், புத்திர சந்தானம் நடக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் நடக்கும், வண்டி வாகனம் நடக்கும், தொழில் நடக்கும், வியாபாரம் நடக்கும். தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பு தடையாயிடுச்சு, விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு ஸ்டேட்டஸ் டெவலப் ஆகும். அரசியலில் முகவரியே இல்லாத போனவங்க, அரசியலில் காணாத போனவங்க, thulam என்பது சுக்கிரனுடைய வீடு. சினிமா துறையில், மீடியா துறையில், விஷுவல் கம்யூனிகேஷனில், பப்ளிக் லைஃப்லேருந்து காணாத போன துளாராசிக்காரங்கெல்லாம் டக்குன்னு பெரிய ஃபாலோவர்ஸ் வருவாங்க. 1 மில்லியன் 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வரக்கூடிய உங்களுடைய தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தைரியமாக அனுகூலம். துளாராசி பெண்கள் தான் அதிகமான ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியவர்கள் இந்த வருஷத்தில். டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும், ஏற்றங்கள் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரைக்கும் துளாராசிக்காரர்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியம். அதே போல் பூர்வீகத்தில் வீடு இடித்து ஏதாவது கட்டணுன்னா டக்குன்னு பண்ணிடணும், யோசிக்கவே கூடாது. அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் கண்டிப்பாக அதுலேருந்து பாதிப்பிலிருந்து வெளியில் வந்துடும். ஸோ அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வச்சுக்கக்கூடாது, தைரியம் ஏற்படும். 6ல் சனி வரார்.
ஆறாம் இடத்தில் சனி வராரு. ஆறில் சனி என்றாலே எல்லா விஷயத்திலும் ஒரு 27.5 வருஷத்துக்கு அப்புறமா வருவார்.
எதிரிகள்லாம் பஞ்ச.
2.5 வருஷத்தில் எதிரிகள், கடன், தேக ஆரோக்கியத்தை நிம்மதி ஆயிடுவீங்க. ரொம்ப நாளாக முதுகு தண்டுவடம், கால் முட்டி வலின்னு ஏதாவது இருக்கும். டக்குன்னு ஒரு நம்பிக்கை வரும். நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க. சர்ஜரி கிர்ஜரி பண்ணிவிட்டு தெம்பாயிடுவீங்க. இளமை திரும்புதேன்னு கமலஹாசனை மாதிரி பாட்டு பாடக்கூடிய அளவுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய அற்புதமான ராசி துலா ராசி. இதை சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல காரியமெல்லாம் டக்கு டக்குன்னு இந்த விஸ்வாவசூலே முடிச்சிருங்க. முடிச்சிட்டிங்கன்னா அனுகூலம் ஏற்படும். இந்த தமிழ் புத்தாண்டு பெரிய அளவுக்கு அனுகூலத்தை பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசி யாருன்னா துலா ராசிக்காரர்.
துலா ராசி தான். ஓ,
அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா இவங்களுக்கு பெரிய அனுகூலம் சார். சனி 6, அடுத்தது 11ல் கேது, 5ல் மட்டும்தான் ராகு. ஆனால் 9ல் குரு வரார்.
ம்.
9ஆம் இடத்துல குரு வந்து ராசிநாதனை பார்க்குறார். அப்போது எல்லாத்துலேயும் அனுகூலம் டக்கு டக்கு டக்குன்னு ஏற்பட்டுரும். இந்த சமயத்தில் சனியும் ஹெல்ப் பண்ணுவார், குருவும் ஹெல்ப் பண்ணுவார். சனியும் குருவும் ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தான் நடக்கும். 12 வருஷம் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய விஷயம். அதனால் இந்த டைமில் ஏதாவது இவங்க பண்ணலன்னா அது இவங்க மேலே மிஸ்டேக்.
Thulam ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எட்டிலே இருக்க, வருடத்தின் ஆரம்பத்தில் எட்டிலே இருக்கக்கூடிய குரு 9ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. 9ல் குரு இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம், அவ்வளோ நல்ல நேரம். அட் the same time 9ல் குரு இருக்கிற மாதிரியே 6ஆம் வீட்டிலே சனி வருகிறார். சத்துருக்கள் நிறைய பேர், அந்த சத்துருக்களை ஜெயிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். காம்படிஷன் மோஸ்ட் நிறைய காம்படேட்டிவ் மார்க்கெட்டாக இருக்கும். அவங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி அதில் காம்படிஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காம்படிஷனை சக்ஸஸ் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 5ல் இருக்கக்கூடிய ராகு ஐவிஎஃப் ஐயுஏ மாதிரியான விஷயங்கள் பண்ணி அவங்களுக்கு புத்திர பிராப்தியை கொடுப்பாங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னா செயற்கை கருத்திருப்பு முறையில் அவருக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வழி இருக்கும். 11ஆம் இடத்துல கேது வரார். இதுதான் பிரச்சனை. இவர்கள் மற்ற சேனல்ஸில் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரில. I am telling you the real fact. Thulam ராசிக்காரர்கள் சனியை பார்த்து பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா சனி 6ஆம் வீட்டில் இருந்தால் நிறைய கஷ்டங்கள், இந்த சத்ரு ஜெயம் இதெல்லாம் தான் கொடுப்பார். ஆனால் கேது தான் ஈவிரக்கமே இல்லாமல் தண்டிப்பார். ஏன்னா கேது கோர்ட்டில் மன்னிப்பே கிடையாது. கேது சூரியன் பாதகாதிபதி வீட்டுக்கு வருகிறதால் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். அவங்க ஜனன ஜாதகத்தில் கேதுவோட புக்தியோ அந்தரமோ ஒருவேளை இந்த 2.5 வருஷத்தில் வந்து வரும் பொழுது மிகப்பெரிய ரோகங்களை அனுபவிப்பாங்க. அதாவது ரொம்ப வியாதியஸ்தரா படுத்த படுக்கையாக ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கும்பொழுது சூரியனுக்கு கேதுவும் ஜென்ம எதிரி.
கேதுபடுத்தும் பாடு. இந்த கேது வந்து அவருக்கு எப்படியும் வந்துடுவார், புக்தியாவோ அந்தரமாவோ வருவார். அந்த பீரியடில் அவங்க ரொம்ப உயிர்க்காபத்தான ஒரு நேரம். அது மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஜென்ரலாக ராசி ரீதியாக பார்க்கும் பொழுது எல்லாமே சூப்பராக தான் இருக்குது.
அப்போ இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லிடுங்க சுவாமி.
கேதுவுக்கு பரிகாரம்னா காளஹஸ்தி செல்வதில்.
Thulam ராசி இவங்களுக்கு.
ஆமாம், Thulam ராசிக்காரர்களெல்லாம் கேதுவுக்கு பரிகாரம் பிரத்யங்கராவை வழிபடுதல், பிள்ளையார் வழிபாடு.
ம்.
இந்த 1.5 வருஷமும் பிள்ளையாருக்கு அருகம்புல் போட்டு பிள்ளையாரை வணங்கிட்டே இருக்கணும். டெய்லி காலைல பிள்ளையாரை வணங்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
கேதுவுக்கான ஒரே பிரீத்தி என்னன்னா சரண்டரிங் தான். தெய்வத்திட்ட சரண்டர் ஆகணும்.
ம்.
ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு கேதுட்ட மன்னிப்பே கிடையாது. கேது தசை வந்தவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க கேது தசை வந்தால் ஹாஸ்பிட்டல் கதவு திறந்துருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
கேது வர்றதுனால, கேது வந்து சூரியனுடைய வீட்டில் வர்றது ரொம்ப பெரிய, ஏன்னா இவருக்கு பாதகாதிபதி துலாமுக்கு. அதனால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கறது, கேது சம்பந்தப்பட்ட பாடல்கள், கேது தேவை கீர்த்தி தேவை பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் என்று கேது தேவை கேண்மையாய் ரட்சி, தமிழ்லேயே உண்டு.
ம்.
அதெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம். Thulam ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. ஜனன ஜாதகத்தை பார்க்கணும், இதனால் மட்டும் கிடையாது.
ம். பொது பலனன்றது
அதில் கேது புக்தி வரும்போதோ, கேது சில பேர் கேது தசையே இருந்தால் கேட்கவே வேண்டாம். இப்பயே உடனடியாக அந்த பிள்ளையார் வழிபாட்டை டெய்லி பண்ண ஆரம்பிக்கணும். விநாயகர் வழிபாடு
இது ஒரு பொது பலனன்றதை தான்.
இது ஒரு பொது பலன்கிறதுனால ராசி ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு வராது. ஆனால் இது ஜனன ஜாதகத்தில் பாதிக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி துலா ராசிக்குன்னு எடுத்துட்டாலே சனி பகவான் உச்சமாகக்கூடிய வீடு.
ம். ம்.
இவங்களோட சொத்து என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
நேர்மை.
தராசு. ம்.
நீங்கள் அவங்கள விலைக்கு வாங்க முடியாது சார்.
ம்.
துலா ராசிக்காரர்களை யாரும் அண்ணே நம்மளை கவனிச்சிடுறேன், நீங்கள் நம்மளை கவனிச்சிருங்கண்ணா, இந்த வேலையெல்லாம் ஆகாது.
ம். ம்.
நீங்கள் எப்போ அவங்களுக்கு தப்பான வழியில் காட்டுறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிடுவாங்க.
ம். ஓ! அந்த அளவு நாணயமானவங்க.
ஐயா பயங்கர நியாயமானவங்க.
ம். ம்.
வேணாமா, எனக்கு அவசியமே இல்லை, அப்படி ஒரு பணம் எனக்கு தேவையில்லைம்பாங்க.
ம்.
உனக்கு ஜால்ரா தூக்கி தான் நான் வாழணுமா, தேவையில்லை அப்படிம்பாங்க.
ம்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க, உலகமே அப்படித்தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, உன் வேலையை பாரியா, நீதி நேர்மடா சத்தியம்டா அப்படிமா.
ம்.
அந்த அது வந்து அந்த அதில் அவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க.
ம். ம்.
அதனாலேயே நீங்கள் பாருங்கள், துலா ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கீழே விழுகிறதில்ல.
ம். ஓ!
எப்படி கிரக சூழ்நிலை வந்தாலும் நேர்மை என்ற ஆயுதம் அவர்கள்ட்ட இருப்பதனால் அவர்கள் கீழே விழுகிறதில்ல.
ம். புரியுதுல.
நியாயத்தை பேசுவாங்க.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச துலா ராசிக்காரங்க யாராவது பொய் பேசி பார்த்துருக்கீங்களா?
இல்ல, இல்ல, இல்ல. ம்.
பேச மாட்டாங்க.
ம்.
ஆமாங்க, தெரியாமல் தப்பு நடந்துருச்சுங்க, இல்லை நான் வேணும்னு தான் செஞ்சேன், இல்லை எனக்கு அந்த சூழ்நிலையில் வர முடியல.
ம். ம்.
அந்த மாதிரி துலா ராசிக்காரர்கள் குவாலிட்டியாக இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே. சரிங்க, ஏன்னா மூணு முக்கிய கிரகங்கள் சுக்கிரன், சனி, சூரியன்.
ம். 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 சூரியன்.
சூரியன் வந்து கௌரவம் தேடும்.
ஆ.
அங்கே நீச்சமாகிறார் நம்ம எடுத்துக்கிறத விட அவர்களுடைய பாதகாதிபதி நீச்சமாகறனால கௌரவம் என்னைக்கும் குறையக்கூடாது.
ம். ஆமாம்.
மானம் பெருசுடா அப்படின்னு நிற்பாங்க.
ம்.
அவங்களுடைய அந்த தன்மானம் அது ஒன்று.
ம்.
இந்த நேர்மையே இவங்களை வாழ வைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி 4 5 குடையவர் 6க்கு போகிறார்.
ம். ம். ம்.
4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதி. நிறைய பேருக்கு திருமணமாகி தாமத குழந்தை 5, அவர்களுக்கு மருத்துவ முறையால் இயற்கையாக லேட் ஆயிடுச்சுங்க அப்படின்னா அந்த 5ஆம் இடத்துக்கு ராகு வர்றார்.
ம். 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 ம்.
செயற்கை கிரகம் ராகு,
அதான்.
ராகு வர்றார் கீழே.
ம். ம். ம்.
அந்த சனி பகவான் சரி சரி நிக்கல போன மேலே போறேன்னு போறார். அப்போது 5ஆம் பாவம் பலப்படுது. எப்படி பலப்படுது?
பலப்படும்.
நோய் பாவகத்துக்கு போய் பலப்படுது. அப்போ ஏதாவது நோய் இருந்தாலும் சரியாகும், குழந்தை பிறப்பில் ஏதாவது இருந்தாலும் சரியாகும், குலதெய்வ கோயில்கள் ஏதாவது சரி பண்ணணும்னாலும் அவங்கள கூப்பிட்டு ஏப்பா நீ வந்து தலைமை பொறுப்பேற்று செய்யப்பா அப்படின்னு செய்யலாம்.
சரியா. ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம். ம்.
அப்புறம் முக்கியமாக குழந்தைகள் விஷயத்தில் படிப்பு, 4 படிப்பு, 5 குழந்தைகள், 4க்கு 12 ஆனவன் 2க்கு போகிறான்.
ம். ம். சிறப்பு.
நீங்கள் என்னதான் பிரமாதமாக நீங்கள் வந்து படித்தாலும் எழுத்தில் காமிக்கணும்.
ம். ம்.
அந்த எழுத்து என்றக்கூடிய இவர்களுடைய 3ஆம் பாவகம், துலாத்துக்கு 3ஆம் பாவகம் குரு. அந்த குரு வீட்டை எழுத்து அதை குரு பார்க்குறார்.
ம். ம். சரி.
ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் போவாங்க நிறைய பேர் குழந்தைங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
ஒரு வருஷமாக 4000 ரூபா கட்டிட்டேன், 5000 ரூபா கட்டிட்டேன், இவ்வளவு நோட் புக் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ ஹேண்ட் ரைட்டிங் அனுப்புங்க, அழகாயிரும்.
ம்.
ஹேண்ட் ரைட்டிங்கும் நல்லாகும், கையெழுத்தும் நல்லாகும், தலையெழுத்தும் நல்லாகும். ஏன்னா 3ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார்.
அவன் வீட்டையே அவன் பார்க்குறான்.
ஐயோ, சில பேர் எழுதிட்டு படிக்க முடியாது.
அது சிறப்பு. ம். ம்.
என்ன எழுதுனேன், நான் எழுதுனது நானே படிக்க முடியாது அப்படின்னு சில பேர் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் நாடி படிக்கிறவங்க, நாடி படிக்கிறவங்களில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓலைச்சுவடி படிக்கிறவங்கன்னு சில பேர் இந்த கையை வச்சு படிப்பாங்க.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அனுபவம் இருக்குது.
ஜீவநாடி மாதிரி.
அதுக்கு பேர் ஜீவநாடி.
ம்.
வெறும் கை, வெறும் கையில் இப்படிப்பட்டவர் இப்படி வருவார் இப்படின்னு படிப்பாங்க.
தெரிஞ்சிடும். ஆமாம், அதில் தெரியும். ம். ம்.
அந்த அனுபவம் எனக்கு உண்டு.
ம்.
வெறும் கை, அவங்க கையை பார்த்தா ஒன்றும் இருக்காது.
ம்.
படிக்கணுமா இன்னைக்கு, வாங்க படிப்போம் அப்படின்னு. அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் 3ஆம் இடம்.
ம்.
அந்த 3ஆம் இடத்தை குரு பார்வை பெறுகிறது.
பார்வை.
அது பார்க்கும்போது கையெழுத்து நல்லாகும், தலையெழுத்து நல்லாகும். அப்புறம் நிறைய பேர் அட்வான்ஸை கொடுத்து வச்சுருப்பாங்க. டாக்குமெண்டேஷன் 3ஆம் இடம்.
ஆமாம்.
சார் பணம் கொடுத்தாச்சு, அவர் பையன் பேரில் இருக்காமா தெரியாமல் அவர் சொல்லிட்டாரு, அமெரிக்காலேருந்து வரணும், ஜப்பான்லேருந்து வரணும், அங்கேருந்து வந்து கையெழுத்து போடணும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சார், நடக்குமா சார்? நடக்கும்.
அப்புறம் ஒரு மேஜர் அமௌண்ட் கொடுத்துருவோம் கன்ஸ்ட்ரக்ஷனில்.
சிறப்பு.
80% கொடுத்துட்டோம் சார், ஒரு 20% உதைக்குது அப்படின்னா அந்த மூணாம் இடத்தை பார்க்குறதுனால அதெல்லாம் நல்லபடியாயிரும்.
ம்.
பழைய சொத்து பிரச்சனைகள் சார், நானும் அண்ணனும் அப்பா அம்மாலாம் எனக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க, அது கிடைக்கல.
ம்.
ஸோ அந்த கான்ட்ரவன்சி, ஏன்னா காலபுருஷனுக்கு 9, அதையும் பார்த்து சொத்து பத்து பிரச்சனைகள் ஒரு நேர்மைக்கு வந்துடும்.
ம். 9. மாணவர்களுக்கு படிப்பு.
அதான் கையெழுத்து பிரமாதமாக இருக்கும்.
ம். வெளிநாடுக்கு போகிற விஷயம் வேலைக்காக.
அருமையான கேள்வி. காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான 3ஆம் இடம் சிறுதூர பயணம், அதெல்லாம் வெளிநாடு சென்று படிக்கிறது.
ம். ம்.
பிஜி சில பேர் யூஜி முடித்து 10 வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
ஒய்ஃப் வந்தோடனே மண்டையில் கொட்டி நீ படி அப்படிம்பாங்க.
ம்.
அந்த மாதிரி பிஜி படிக்கிற வாய்ப்பு.
ம்.
பிஜி முடித்து 5 வருஷம் இருக்கும், பிஹெச்டி அதெல்லாம் வந்துடும்.
ம். ம். இல்லற வாழ்க்கை
சிறப்பாக இருக்கும் சார். துலா ராசிக்கு 2 7க்கு அதிபதி. ஆனால் அவரே தான் வந்து மாரகாதிபதியாக வந்தாலும் கூட அவர் நீச்சமாகக்கூடிய வீட்டு, அவர் வந்து கடகத்தில் நீச்சமாகிறார்.
ம்.
அந்த நீச்சமாகியுடைய வீட்டுக்கு அதிபதி சந்திரன், அவரே துலாமா வந்துடுறார். அட்ஜஸ்ட் பண்ணி குடும்ப வாழ்க்கை போயிடும்.
இவர்கள் கும்பிட வேண்டிய தெய்வங்கள்.
துலா ராசிக்காரர்கள் ரொம்ப அற்புதமாக நல்ல வளர்ச்சி அடையணும்னா நிறைய பேர் என்னுடைய அனுபவத்தில் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா நரசிம்மரை கும்பிடுங்க நல்லா இருப்போம்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆமாம்.
ஆனால் வராகமூர்த்தி கும்பிடுறது நிறைய பேர்.
ம். வராக பெருமாள், ஸ்ரீமுஷ்ணம்.
அப்பா உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி வந்து ரொம்ப பிரியமான ஸ்ரீமுஷ்ணம், அடடடடட சாலக்கிராம மூர்த்தி அழகு.
ம். ம். ம்.
அது அந்த வாமனனை கும்பிடுறது மிகப்பெரிய வெற்றி தந்துடும்.
ஆஹா, துலா ராசிக்காரவங்க ஸ்ரீமுஷ்ணம் போகிறது வராக மூர்த்தி.
வராகம் ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்க சார்.
ம்.
கோயிலை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வரும்போதே நல்ல செய்தி வரும்.
அடாடா, அற்புதம் அற்புதம்.
ஆமாம், இது அனுபவம்.
ம். ம். ம்.
நிறைய பேர் என்கிட்ட சார் நாங்கள் நரசிம்மரை கும்பிடுறோம், ஆனால் வராகரை கும்பிட்டதுக்கா சார் பூவராக சுவாமி.
ம்.
நிறைய பேர் சொத்து பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை எல்லாத்தையும் பூவராகர் பண்ணி கொடுத்துறாரு.
பூவராகசாமி. ம்.
நமக்கு அப்புறம் என்ன சார் தேவை இருக்குது?
பூமி பிரச்சனை மெயின்.
பூமி பிரச்சனை தான் பெரிய. இவங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு சொத்து பிரச்சனை தான் மெயின்.
மெயின்.
அப்போ பூவராகரை கும்பிட்டா மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க.
ஆ. ம். சிறப்பு, அருமையாக சொன்னீங்க. இப்போ எல்லாரும் பூவராக முஷ்ணத்தை ஸ்ரீமுஷ்ணம் போட்டோம்.
ஸ்ரீமுஷ்ணத்தில் கூட்டம் நல்லா வரட்டும்.
சரி, ரொம்ப சிறப்பு சார்.
ஸ்ரீமுஷ்ணம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போயிருப்பீங்க.
ஆமாம்.
அடாட்டாட்டாட்டா எப்படி இருக்கும் அந்த மூர்த்தி. அதாவது சொல்லுவாங்க அந்த மூர்த்தி ஸ்தலம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் இருக்கும். ஒரு 1.5 ஒரு அடி 1.25 அடி தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
அவருக்கு ஒரு கிரீடம். அந்த சாலக்கிராம மூர்த்தியை பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்கும். அற்புதமான தெய்வம்.
வராகர் வராகி,
இல்லை, வராகி பெண் தெய்வமாக இருக்கிறதுனால் ஆண் தெய்வம் இங்கே வராகர்.
பெண் தெய்வம் வராகி, ஆண் தெய்வம் வராகர். அண்ணன் தங்கச்சிங்க போல் இருக்கு.
அது எனக்கு தெரியல.
அது இருக்கலாம். ஆமாம்.
ஆனால் நம்ம கன்னி ராசிக்கு வராகி எடுத்துக்கலாம், துலா ராசிக்கு வராகர்.
கன்னிராசி வராகர் அப்படி எடுத்துக்கலாம்.
ஏன்னா அது இது பெருமாளாக இருக்கிறனால வைணவம்.
ம் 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 ம். தங்கச்சியாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே அமைப்பில் இருக்காங்க.
ஆமாம்
சப்த கன்னிகைகள் அவங்க ஒருத்தவங்களாம் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
7 பேரில்.
துளாராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது எப்படி நம்ம ரிஷபராசிக்கு சொன்னோமோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த துளாராசிக்காரருக்கு.
ம்.
கடந்த காலங்கள் பார்த்தோம்னா 5ஆம் இடம் சனி, 8ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இந்த விஷயங்கள் மட்டும் ஓரளவுக்கு ராகு கேதுவோட சஞ்சாரம் மட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் சனியோட சஞ்சாரமும் குருவோட சாதகம் இல்லாமல் கடந்த காலங்கள் மிகுந்த கஷ்டத்துக்குரிய காலங்கள் தான். மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், குழந்தைகள் உடல்நல பாதிப்பு, எடுக்கும் முயற்சிகளை தடை, அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ வந்து சனி பகவான் 6ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு.
ஓகே.
இருக்கிறதுலேயே அதாவது வந்து நம்ம குரு பகவானும் 9ஆம் இடம், அதாவது வந்து இருக்கிறதுலேயே இந்த குருவின் சஞ்சாரத்தில் 9, 11 சிறப்புன்னு சொல்லுவோம். அது மாதிரி குரு பகவானும் 9ஆம் வீட்டுக்கு போயிட்டு அவருடைய ராசியை பார்க்குறாரு. ஸோ இந்த காலகட்டம் வந்து அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம்.
ஓகே.
ஓகேங்களா? எப்பயுமே நம்ம இந்த வாழ்க்கையே எதுக்காகனா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. ஓகேங்களா? 1000 பிரச்சனைகள் 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் பணம் முக்கியம், தன்னுடைய குடும்ப நலம் முக்கியம், தன்னுடைய உடல்நலம் முக்கியம், தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், தனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும், அதை அடையணும்.
எதிர்பார்ப்பு.
இதுதான் மனித வாழ்க்கை.
ஆமாம் சார்.
நம்ம பிறந்ததுலேருந்து அதுதான் நடந்துட்டுருக்கு.
ஆமாம்.
ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட லெவல்லேருந்து அடுத்த நிலைக்கு போகும்போது பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்ற மாதிரி மனித வாழ்க்கையில். ஸோ அவனுக்கு இது என்னென்ன தேவையோ அது எல்லாம் இப்போ அவனுக்கு கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியது, எதிரிகள் இல்லாத ஒரு சூழல். ஜெயலலிதா மேடம் சொல்லியிருப்பாங்க ஒரு தடவை, என்னை சுற்றி எதிரிகளே இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து துளாராசிக்காரங்க இருக்கும்.
Thulam ராசிக்கு.
துளாராசிக்காரர் யாருன்னா எதிர்த்து அவன் காலியாயிருவான். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாதாரண ஆளாக இருப்பான், பெரிய ஆளை காலி பண்ணிடுவான் துளாராசிக்காரர்.
ஓகே சார்.
ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம்.
துளாராசி சார்.
இவங்களுக்கு எதிராக எந்த வழக்குகள் இருந்தாலும் அதெல்லாம் காலியாயிரும்.
Fine sir. இப்போ இவங்களுக்குமான பரிகாரம் என்ன சொல்வீங்களா?
ஓகேங்களா? இவங்களுக்கான அதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது
அவங்களாம் டாப்ல இருக்காங்களே, அவங்களுக்கு பரிகாரம் வேணுமா சார்?
இல்லை, ஆக்சுவலி வந்து பரிகாரன்றது வந்து பாசிட்டிவ் பூஸ்ட் பண்ணுறதுக்கு, நெகட்டிவ் குறைக்கிறதுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? நெகட்டிவ் இருக்கிறவங்க மட்டும்தான் பரிகாரம் பண்ணணும் இல்லை, பாசிட்டிவ் பூஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு பரிகாரம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஸோ இவங்களுக்கான நல்ல பரிகாரம் அப்படின்னா இது திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமியை போயிட்டு தரிசனம் பண்ணுறது, அது வெள்ளிக்கிழமையில் போய் பண்ணுறது மிகச்சிறந்த பரிகாரம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்கள் மாமியாருக்கும், திருமணம் ஆகாதவர்கள் தன்னுடைய சொந்த அத்தைக்கும் மஞ்சள் கலரில் பட்டு புடவை எடுத்து கொடுக்கறது ஒரு சிறந்த பரிகாரம்.
ம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.